அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பகுதி ஒன்றுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பன்னிரெண்டு ஆண் பிள்ளைங்க இருக்கிறதா பார்த்தோம். அந்த பன்னெண்டு பிள்ளைங்க வழியாக தான் பன்னிரெண்டு கோத்திரங்கள் உருவாகுச்சு. அவங்க எல்லாருமே பல காலங்களாக மக்காவில் வசித்து வந்தாங்க. யமன், சிரியா, மிஸ்ர் போன்ற நாடுகளில் போய் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. கொஞ்ச காலங்கள் கழித்து அரேபிய தீபகற்பத்தின் மற்ற பகுதியிலலாம் அவங்க குடியேறினாங்க. நாளடைவில் என்ன ஆச்சுன்னா, நாபித், கைத்தார் அந்த ரெண்டு குடும்பத்தை தவிர்த்து மற்ற எல்லாரும் எங்கே போனாங்கன்னு வரலாற்றில் குறிப்பே இல்லாமல் போயிடுச்சு. நாபித் என்பவர் என்ன செஞ்சாங்க, பிள்ளைங்களெல்லாம் நல்லபடியாக வளர்த்து பத்ராங்கிற ஊரை தலைநகரமாக வச்சு ஒரு வலுமிக்க அரசாங்கத்தை நிறுவினார். இவங்களுடைய அரசாட்சிக்கு பணிந்து அங்கே உள்ளவங்க எல்லாருமே வாழ்ந்தாங்க. அங்கே இருக்கிறவங்களால அவங்கள எதிர்க்கவோ புறக்கணிக்கவோ எந்த ஒரு விஷயத்துலையுமே முடியலை. இந்த வம்சத்தை சேர்ந்த பல பேர் இன்னும் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களோட மகன் கைத்தார் இருக்காங்கல்ல, அவங்களோட குடும்பத்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இவங்களுடைய குடும்பமும் பல காலங்களாக மக்காவில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இவங்க சந்ததியில அத்னானும் அவருடைய மகன் மகதூமும் ரொம்ப புகழ் பெற்றவங்க. இவங்க மூலமாக தான் அத்னானிய அரேபியர்கள் தோன்றினாங்க. இவங்களை அடுத்து பிற்காலத்தில் நிறைய சந்ததிகள் வந்திருந்தாங்க. இவங்க யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வம்ச தலைமுறையில இருபத்தி ஒன்னாவது தலைமுறை பாட்டனராக இருந்திருக்காங்க அந்த அத்னான். அது மட்டும் இல்லை, நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நாற்பதாவது தலைமுறையில வந்தவங்க தான் இந்த அத்னான். அத்னானின் சந்ததியருடைய எண்ணிக்கை பெருகிக்கிட்டே போச்சு. மலைவளம், பசுமை, செழுமை மிக்க இடங்களை தேடி அரபு நாட்டில் பல இன்ற இடங்களுக்கு வந்து அவங்க போனாங்க. ஈராக்ல கிராமப்புறத்துலையும் போய் குடியேறினாங்க. இந்த கோத்திரங்களை பத்தி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹ் இப்ராஹிமுடைய பிள்ளைகளில் இஸ்மாயிலை தேர்வு செய்தான், இஸ்மாயிலுடைய பிள்ளைகளில் கினானா குடும்பத்தை தேர்வு செய்தான், கினானா குடும்பத்தில் குரேசியர்களை தேர்வு செய்தான், குரேசியர்களில் ஹாசிம் குடும்பத்தை தேர்வு செய்தான். அப்ப இதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன, குரேசியர்களில் வந்த ஹாசிம் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காமிக்கிறாங்க, படைப்பினங்கள்ல மனிதன் ஜின்னு ரெண்டு பிரிவு இருக்கு. அதுலேயும் ரொம்ப சிறந்த பிரிவா அல்லாஹ் என்னைய படைச்சி, அதுல முஸ்லீம் காஃபிர்னு ரெண்டு பிரிவு இருக்கு, அதுலேயும் சிறந்த பிரிவா என்ன ஆக்குனா, பிறகு கோத்திரங்களை தேர்வு செய்து அதுலேயும் சிறந்த கோத்திரத்துல என்னைய படைச்சான், பிறகு குடும்பங்களை தேர்வு செய்து அதுலேயும் மிக சிறந்த குடும்பத்தை எனக்கு கொடுத்தான். நான் அவர்களில் ஆன்மாவாலையும் சிறந்தவன், குடும்பத்தாலையும் சிறந்தவன் சொல்லியிருக்காங்க. இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க மக்கா நகரின் தலைவராகவும் இறை இல்லமான கௌபத்துல்லாவின் நிர்வாகியாகவுமே இருந்திருக்காங்க. அவங்க நூற்றி முப்பத்தி ஏழு வருஷம் வாழ்ந்தாங்கன்னு இருக்கு, நூற்றி முப்பது வருஷம் வாழ்ந்தாங்கன்னு இருக்கு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களுடைய பிள்ளைகளில் ஒருத்தவங்க அந்த மக்காவை நிர்வகிச்சாங்கன்னு இருக்கு. சில பேர் வந்து நாபித்தும் கைத்தாரும் சேர்ந்து அதை நிர்வகிச்சாங்கன்னு ஒரு கூற்று இருக்கு. அவர்களுக்கு பிறகு அவங்களுடைய தாய் வழி பாட்டனரான முலால்ங்கிறவர், அதாவது அவங்க தாய் வழி பாட்டனார்னா ஜுர்ஹும் கோத்திரத்துல தானே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து பொண்ணு எடுத்தது, அந்த கோத்திரத்தை சார்ந்த முலால் ஜுர்ஹுமி தலைவரானார். அப்போ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்திலிருந்து ஜுர்ஹும் கோத்திரத்துக்கு அந்த தலைமைத்துவம் மாறிடுச்சு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அவங்களுடைய தந்தையும் சேர்ந்து இந்த இறையாலயத்தை கட்டினதுனால அவருடைய பரம்பரையினருக்கு மக்கள் மத்தியில மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. ஆனாலும் அந்த தலைமைத்துவம் அதிகாரத்துல அவங்களுக்கு எந்தவித பங்கும் இல்லாம போயிடுச்சு. நாட்களும் நகர்ந்துச்சு, காலங்களும் ரொம்ப சீக்கிரமா ஓடுச்சு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள் நிலைமைகள் எடுத்துக்கூறுற அளவுக்கு எதுவுமே பெருசா இல்லாம போயிடுச்சு. பல வருடங்கள் மக்காவை ஜுர்ஹும் கோத்திரத்தினர் தான் வந்து நிர்வகிச்சுட்டு இருந்திருக்காங்க. அது எந்த அளவுனா, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலம் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்புக்கு இரண்டாயிரம் வருடங்கள் முந்தையதா இருந்துச்சு. அந்த ஜுர்ஹும் கோத்திரத்தினர் வந்து ஏறக்குறைய இரண்டாயிரத்தி நூறு ஆண்டுகள் அந்த மக்காவில வந்து ஆதிக்கம் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஜுர்ஹும் கோத்திரத்தினர் எல்லாருமே அப்படி நலிந்து போயிட்டாங்க. நாளடைவுல அத்னான் வம்சத்துல உள்ளவங்க அரசியல் ஆதிக்கத்தை தொடங்க ஆரம்பிச்சாங்க. அப்ப தாத் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல அரபிய படையில வந்து ஒரு போர் நடந்துச்சு. அந்த போர்ல வந்து தளபதியா ஜுர்ஹும் கோத்திரத்தினர் இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க இல்லாம அத்னான் தளபதி இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆதிக்கம் இவங்க கிட்ட மாற ஆரம்பிச்சிச்சு. ஜுர்ஹும் கோத்திரத்தினரோட நிலைமை வந்து மக்கால மிக மோசமா மாறிடுச்சு. பொருளாதார நெருக்கடியும் அப்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. கௌபால வந்து தரிசிக்க வந்தவங்களை எல்லாரையுமே செல்வங்களை அவங்களோட செல்வத்தை வந்து சூறையாடினாங்க. இந்த மாதிரியான செயல் அத்னானியர்களுக்கு வந்து ரொம்ப வெறுப்பை கொடுத்துச்சு. அப்ப இந்த குசா கோத்திரம்ங்கிற மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, அத்னான் கோத்திரவங்க வந்து வெறுப்படைஞ்சதை தெரிஞ்சுக்கிட்டு ஜுர்ஹும் கோத்தினர் மேல போர் தொடுத்தாங்க. அப்ப அந்த குஜாவினர்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, ஜுர்ஹும் கோத்திர மக்கள் எல்லாரையுமே இந்த மக்காவிலிருந்து வெளியேற்றிட்டாங்க. அப்புறம் இந்த ஜுர்ஹும் கூட்டத்தார்லாம் வந்து அந்த மக்காவிலேருந்து வெளியேறும்போது ஜம்ஜம் கிணற்ற அடையாளம் தெரியாத அளவுக்கு பொருள்களை போட்டு நிரப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், முலால் ஜுர்ஹுமி அவருடைய பேரன் அம்ருங்கிறவரு காபாவிலிருந்து ரெண்டு தங்க சிலையையும் தங்க மான் சிலையையும் அஸ்வத்து கல்லையும் அந்த ஜம்ஜம் கிணத்துல போட்டு மூடிட்டாங்க. அதோட ஜுர்ஹும் கோத்திரத்தாரும் யமன் நாட்டுக்கு சென்று குடியேறிடுச்சு. மக்கா விட்டு போனதையும் இந்த ஆட்சி அதிகாரம்லாம் கை நழுவி போனதையும் அவங்க ரொம்ப பெருசா வருத்தம் அடைஞ்சாங்க. இப்படியே கொஞ்சம் காலம் போச்சு. குஜாவினர் வந்து மக்காவை வந்து கைப்பற்றினாங்க. இவங்க வந்து வேற எந்த ஒரு குலத்தாரையும் எந்த ஒரு கோத்திரத்தாரையும் வந்து இணைத்து கொள்ளாமல் தனியாகவே தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த குசாவினரின் ஆதிக்கம் முந்நூறு வருஷம் இருந்துச்சு. இவர்களுடைய காலத்திலேயே அந்த அத்னான் வம்சத்தை சேர்ந்தவங்க எல்லாம் நஜித், ஈராக், பஹ்ரைன் போன்ற நாடுகள்ல போய் குடியேறிட்டாங்க. மக்காவில் குரேசியை சேர்ந்த சில குடும்பத்தார்கள் அங்கங்கே பிரிஞ்சு வாழ்ந்துச்சு. ஆனாலும் குரேசியர்களுக்கு அந்த மக்காவில் அந்த புனித கௌபாலையும் எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இந்த நிலையில தான் குசை இப்னு கிலாப் என்பவர் குரேசியர்களிலிருந்து வந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியா இந்த புத்தகத்துல குசை இப்னு கிலாப் இவரை பத்தின சுருக்கமான வரலாறு கொடுத்திருக்காங்க. எப்படி இவங்க மக்காவை வழி நடத்தினாங்க, குசைனருக்கும் குசா கோத்திரத்தவருக்கும் இடையப்பட்ட போர் நடந்திருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த பேஜில் இந்த பக்கத்தில் இருக்கு. நான் வேணா இந்த வீடியோவோட அதை அட்டாச் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. அங்கே மக்காவில் கௌபாவை நிர்வகிச்சுட்டு வந்த குசையினர் வந்து ஒரு சில சாதனையை செஞ்சாங்க. அது என்னன்னு பார்ப்போம். அதில் முதலாவது தாருத் நத்வாவின் தலைமை. குரேசியர்களுக்காக கௌபாவின் வடபக்கத்தில் தாருத் நத்வான்னு ஒரு சங்கத்தை நிறுவனாங்க. அதனுடைய வாசல் கௌபாவை பார்த்த மாதிரி இருக்கும். இங்கே என்ன செய்வாங்கன்னா, தங்களுக்குள்ள ஏற்பட பிரச்சனைகளை வந்து இங்கே ஆலோசனை செய்வாங்க. அது மட்டும் இல்லை, பெண் பிள்ளைகளுக்கு இது வந்து ஒரு திருமண மண்டபமாக அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இதுக்கு தலைவராக குசை தான் இருந்தார். ரெண்டாவது சாதனை கொடி.
பிற சமுதாயத்துடனும் போர் ஏதாவது செய்வதா இருந்துச்சுன்னா சின்ன கொடியோ பெரிய கொடியோ குசையிட பிள்ளைங்கள கரத்துல கொடுத்து அந்த தாருத் நத்வா பக்கம் நடக்க விடுவாங்க. மூணாவது சாதனை வழி நடத்துதல். மக்காவிலிருந்து வியாபாரத்துக்கோ இல்லை வேற எந்த நோக்கத்துக்கோ அவங்க வெளியில போகும்போது அந்த பயண கூட்டங்களுக்கு குசை அல்லது அவங்களோட புள்ள அவங்க அந்த கூட்டத்துக்கு வந்து தலைமை வகிப்பாங்க. நாலாவது சாதனை காபாவை நிர்வகித்தல். காபாவின் வாசலை திறப்பது, மூடுவது, அதை பராமரிப்பது, வழிபாடுகள் எல்லாம் நடத்துவது எல்லாமே அந்த குசையை பார்த்துக்கிட்டாங்க. ஹாஜிகளின் தாகம் தீர்த்தல் அஞ்சாவது சாதனை. தொட்டிகளில் தண்ணீரை நிரப்பி அதில் உலர்ந்த திராட்சை, பேரிச்சம் பழங்களை எல்லாம் போட்டு அதில் அதிகமான சுவையூட்டி அந்த மதுரமான நீரை மக்கா வருபவர்களுக்கு குடிக்க கொடுத்தாங்க. ஆறாவது சாதனையா ஹாஜிகளுக்கு விருந்தளித்தல். ஹஜ்ஜியுடைய காலத்துல குரேசியர்களிடம் வரி வசூலித்து அதன் மூலம் ஹாஜிகளுக்கெல்லாம் விருந்தளிப்பாங்க. இந்த விருந்துல வசதி இல்லாத ஹஜ்ஜி பயணிகளும் கலந்துக்குவாங்க. இது எல்லாமே குசைக்கு அமைந்திருந்த சிறப்பு பண்புகளா இருந்துச்சு. இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. அப்துத்தார் என்பவர் தான் மூத்தவராக இருந்தாரு. ஆனா அவரை விட இளையவரான அப்துல் மனாஃப் தான் மக்களிடையே மிகுந்த செல்வாக்கும் மரியாதையும் உடையவராக இருந்தாங்க. இது மூத்தவரான அப்துத்தாருக்கு வெறுப்பை ஏற்படுத்திச்சு. இதனால அப்துத்தாரை குசை அழைத்து, மக்கள் உன்னை விட உனது சகோதரனை எவ்வளவுதான் உயர்வாக்கினாலும் நான் உன்னையே அவர்களுக்கு தலைவராக்குவேன் என்று கூறி தன்னிடம் உள்ள அனைத்து சிறப்பு பொறுப்புகளையும் அப்துத்தாருக்கே கொடுத்தாரு. குசையின் எந்த ஒரு முடிவுக்கும் மக்கள் மாறு செய்யவே மாட்டாங்க. அவர் வாழும் போதும் மரணத்துக்கு பின்னும் அவருடைய கட்டளையை பின்பற்றுவதே மார்க்கம்னு நினைச்சாங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.